திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ. இராசா பிறந்த நாள் பந்தலூரில் சமூக பணிகளுடன் சிறப்பாக கொண்டாட்டம். திமுக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் மத்திய அமைச்சர் மற்றும் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசாவின் பிறந்தநாள் விழா கூடலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பந்தலூரில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவின் ஒரு பகுதியாக கேரளா மாநிலம் கல்பட்டா பென்னங்கோடு பீஸ் வில்லேஜ் முதியோர் இல்லத்தில் வசிக்கும் 100-க்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டதுடன் சிறப்பான மதிய உணவும் வழங்கப்பட்டது. சமூக பணியை மையப்படுத்திய இந்த நிகழ்வு அனைவராலும் பாராட்டப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பந்தலூர் மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் மாங்கோடு ராஜா தலைமையேற்றார். இதில் மாவட்ட பிரதிநிதி சந்திரபோஸ், பொருளாளர் உமர், எருமாடு கிளை செயலாளர் ஆட்டோ ராஜா, கிளை செயலாளர் குருநாதன், ராஜ்நிலா, பந்தலூர் மத்திய ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ரஞ்சித், ஞானசேகர் உள்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆ. இராசா அவர்கள் எப்போதும் மக்களுக்காகவே அர்ப்பணிப்புடன் செயல்படுபவர். அவரின் பிறந்த நாளில் முதியோர்களுக்கு சேவை செய்வது சமூக அக்கறையின் சிறந்த எடுத்துக்காட்டு என அவர்கள் குறிப்பிட்டனர். மக்களுக்கான அரசியல் மனிதநேயத்தின் விழா ஆ. இராசா பிறந்த நாள் பந்தலூரில் கோலாகலமாக உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது.